என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேனா.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேனா.
சம்பு மகாதேவா
சம்ப மகாதேவா
சம்பு மகாதேவன் சங்கீத கலைவாணி ஓம் என்னும் மந்திரத்தை உட்பொருளாய் நேமி ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையா மசகாளி
தள்ளிடுவாய் மனமே உள்வினையாவுமே
தள்ளிடுவாய் மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன். வேம்புரதமுடைய விதியில் தன்னுடைய அம்மா
வேபுரத உடைய விதியில் உன்னுடைய ஆ
வேன்புரதமுடைய விதியில் தன்னுடைய பாம்பவதாரம் கொண்டு பச்சை நிறமுடைய
பாம்பவதாரம் தெரித்த பச்சை நிற உடைய
ஐதனு மந்திரத்தை
ஐநரு மந்திரத்தை ஆ
ஐதனு மந்திரத்தை அறபொருளாய் நேமி ஆதியின் மகனான முருகனை வேண்டி ஓம்
ஆதி மகனான முருகனை வேண்டி
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
நான் முன்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே.
மனமே ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும்
அதை வச்சு வச்சு விடுப்பா.
பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, காலையூர் காடு சென்று மாலையில் மேடு திரும்ப மேடு திரும்ப விவசாய பெறக்கூடிய மக்களே, உங்களிடமிருக்கும் சேவக பெருமாள் பணிபான வணக்கத்தை கனிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். பல
என்னம்மா நேரம் காலத்தை பாரு,
ஹால்
இன்ன வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு.
என்ன சரிண்ணா சரிண்ணா, நீ வச்ச மாதிரியானா? ஹால் தாயே கருமாரி.
ஆச்சா
இவன் பாரு, பப்பனுக்கார என்ன சொல்றானு, நாடு செழிக்கணும்னு பாடணுமா? முதல் தெரிஞ்ச பாடியிருப்பனே. ஹால்
பின்னாடி பின்னாடி லீடை நல்லா சொல்லு.
ஹால்
சர சரம்
ஹால் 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 ஆ போதும்னே.
ஆ சர சரம் ஆ அப்படி வைப்பா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி எங்கள் நய கருமாரி,
எங்கள் தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி எங்கள் தேவி மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் கலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடைகள் நாளே பார்த்தருளான், காலமெல்லாம் எமக்கருளான்.
கடைகள் நாளே காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாள்
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி.
துணை நீயே மகமாயி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உங்கள் பொன்னடியில் அனைவரும் ஒன்றாய் சரணடைவோம்.
அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் சரணடைவோம்.
தாயே கருமாரி எங்கள்
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் முத்து மாரியம்மா.
தாயே கருமாரி
எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி. நானும் சேவக பெருமாள் அரிராமக்காரன் பூலோகத்தில் மானிட பிரம்மாக பிறந்திருக்கின்றேன். எதுக்காக என்றால் என்னுடைய அருளால் கோட்டை மலையாளக்கூடிய கோட்டை பெருமாளிடமடக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றது. அண்ணனோடு யாருடைய கண்களுக்கும் காட்டாமல் வளர்த்து வருகின்றான். அங்கு சென்று ஒரு குழந்தையை தானமாக கேட்க வேண்டும். செல்ல வேண்டும் என்றால் இந்த தாளக்கார சிரிச்சாதான் அடுத்த கதையே. பாயி பையன் என்ன சொன்னாலும் சிரிக்க மாட்டேங்கிறான் ஐயா.
எந்த காலத்திலும் சிரிப்பதில்லை.
என்ன சொல்ற?
சிரிப்புனா என்னன்னு தெரியாது.
அப்படி சொல்லு. எனக்கும் இடமும் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு.
எனக்கும் இடமும் உண்டு.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு. அத்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமப்பது தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தின காவடி சுமக்கும் எங்களுடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமப்பது தொண்டருடன் திரும் கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும்.
எனக்கும் இடமும் உண்டு.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம், இது நெஞ்சில் நினைக்கும் நிகழ்காலம்.
ஆமா, இன்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். இரும் கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும்.
எனக்கும் இடமும் உண்டு.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு. ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடுமயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். உள்ளம் என்னும் தோகையில் கந்தன் உறவு கண்டேன் ஆசையினாம், உறவு கண்டேன் ஆசையினாம்.
எனக்கும் இடமும் உண்டு.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு.
ஆ
செல்ல வேண்டும் என்றால் நான் மட்டும் சென்றால் குழந்தை தானமாக கேட்க முடியாது.
ம் ம்
எனது மனைவி லட்சுமி தேவியையும் பூலோகத்தில் சிலம்பாயாக அவதாரம் செய்து இருவரும் சென்று ஒரு குழந்தை தானமாக கேட்க வேண்டும். சென்று வருகின்றேன், பார்த்து வருகிற பொழுதுதான்.
ம்
கண்ணே சிலம்பு,
கிளம்பி ஒடியாமா செலம்பு.
வாமா வாமா. யார் தெரியுதா?
யாருண்ணே? யாருண்ணா? நான் பார்த்தது இல்லையா?
அதனால எட்டி கூட பார்க்குறேன்னு தெரிய மாட்டேங்குது.
என்ன சொல்ற?
ஆமாங்கிறேன்.
நல்லா பாரு.
இது என்ன எட்டி கூட பார்த்தேன், ஆள் தெரியல.
நாய் எங்க பாக்குறது? நாம் இருவரும் இதற்காக பூலோகத்தில் மான பிரபாக பிறந்திருக்கும் என்றால் கோட்டமலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் நம்மளுக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றது.
எதற்காக?
அங்கு சென்று ஒரு குழந்தை தானமாக கேட்க வேண்டும். செல்வமா?
செல்வமே.
ஏமா
இல்ல,
உனக்கு பிள்ளை வேணுமா வேண்டாமாம்மா?
ஐயோ எனக்கு பிள்ளை வேணும்.
அப்புறம் கிளம்புவோமான்னு கேட்டாக்க வாங்க போறேன்னு கேட்குறாரு, நீ வேண்டாங்கிறாம்னு.
அதுவா, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள், அதனால சந்தோஷத்துல எனக்கு வார்த்தை வரல.
ஆ ஓ, அதை எதிர்பார்த்து போலாங்குது.
சீலை கிழிச்சு போடாத.
ம் இல்லைப்பா, ச கல்யாண நாள் அன்னைக்கு சந்தோஷமா இருக்கணுங்க.
எது அது முடிஞ்சிருச்சுடா தம்பி. தை மாசமே அந்த நாள் வெள்ளிக்கிழமைனா வந்து கல்யாண நாள்னு ஒரு ஞாபகப்படுத்திக்கிறது, அவ்வளோதான்.
டே ஓ, வெள்ளிக்கிழமை வந்துட்டா அந்த யாவும் வந்துடுது.
ஆமாம் ஆமாம், சந்தோஷமாக செல்ல வேண்டும்.
நம்ம கொண்டாடிக்கு அதெல்லாம் வரும்.
போலாமா?
போலாமே.
போலாமா? போச்சோன்னா போய் போயிடலாம்.
ஆமா. ஐயோ,
இந்த கையை ஒடிச்சு மறுபடியும் நேராக கட்டுங்கிற கேட்க மாட்டேங்கிற கூட.
எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை.
என்ன மாறாணி பொன்னான மேனி ஆலவட்ட போட வந்ததோ? என்ன மாறாணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ? ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஆ ஏழை பக்கம் சாடுகின்றதோ?
என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆனவட்டம் போட வந்ததோ?
உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ? உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ? நல்ல உருவத்தை பார்த்து பருவத்தை மதிப்பது மாபெரும் டாபர் அல்லவோ? ஆ மாபெரும் டாபர் அல்லவோ?
என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆனவட்டம் போட வந்ததோ?
ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஆ ஏழை பக்கம் சாடுகின்றதோ?
ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ.
பட்டோடு மருந்தைய பின்னி எடுத்து இந்த பகட்டுக்கு புத்தாடையார் கொடுத்தான்.
கட்டோடு மருந்தைய பின்னி எடுத்து ஓ கட்டோடு காதலுக்கு அள்ளி கொடுத்தாள்.
கட்டோடு மருந்தைய பின்னி எடுத்து இந்த பகட்டுக்கு புத்தாடையார் கொடுத்தான். கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து, கட்டாந்தரையிலே இந்த கண்ணாடி மாளிகையை யார் படைத்தான்?
கல்லை உடைத்து செல்லம்மா செல்லம்மா செல்லம்மா,
கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா?
ஏ செல்லம்மா செல்லம்மா செல்லம்மா, நீ சிந்தித்தால் மிதித்தால் என்னம்மா? ஏ என்னம்மா ராணி ஆளவட்டம் போட வந்ததோ.
பொன்னான மேனி ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ?
ஏய் ஆ ஏய் ஆ ஏ ஓ
பத்தும் படி இழக்கும் பசிப்பினுக்கு இந்த பவளமும் வைரமும் பயன்படுமா? பத்தும் படி இழக்கும் பசிப்பினுக்கு இந்த பவளமும் வைரமும் பயன்படுமா? பாலோடு பச்சரிசி படி இழக்க, பாலோடு பச்சரிசி படி இழக்க இந்த பண்பான மக்களின் ஆசையம்மா. செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா?
ஏ செல்லம்மா சொல்லம்மா செல்லம்மா, நீ சிந்தித்தால் மந்தித்தால் என்னம்மா?
ஹால ஹால என்னம்மா
பொன்னான மேனி அளவட்டம் போட வந்ததோ,
ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று
ஏழை பக்கம் ஆடுகின்றதோ, பக்கம் ஆடுகின்றதோ.
ஏழை பக்கம் சாடுகின்றதும். அத்தனை நடித்தடித்த புடித்தாலும் கட்டு மெத்தையில பூவிரித்து படுத்தாலும், அத்தனை நடித்தடித்த புடித்தாலும் கட்டு மெத்தையில பூவிரித்து படுத்தாலும் அத்தனையும் ஒரு நாள் முடிந்து விடும், அத்தனையும் ஒரு நாள் முடிந்து ஏழை அவசியம் அப்போது தெரிந்து விடும். செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தா
நீ சிந்தித்தால் வந்தித்தால் என்னம்மா?
என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? என்னம்மா ராணி
பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ.
ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஆ ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஆ ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஏமா உனக்கு ஏதாவது சந்தோஷம் எது இருக்கா?
சொல்லுங்க. எனக்கு கொல்ல பிரியம்.
ஆமா.